அன்பார்ந்த நேயநெஞ்சங்களுக்கு அழகான காலைப்பொழுது வணக்கங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி. தினமும் ஒரு திருக்குறள் பகுதியினூடாக மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பகுதி அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து, குறள் ஆறு. பொறிவாயில் ஐந்து அவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்து அவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். இதன் பொருள், ஐம்பொருள்களின் வழியாக பிறக்கும் ஐவகை ஆசைகளையும் விட்ட இறைவனது பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவர் நெடுநாள் நிலை பெற்று வாழ்வார்கள் என்பதே இதன் பொருள். மீண்டும் இதன் பொருள், ஐம்பொறிகளின் வழியாக பிறக்கும் ஐவகை ஆசைகளையும் விட்ட இறைவனது பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நின்றவன் நெடுநாள் நிலை பெற்று வாழ்வான். இது போன்ற இன்னும் ஒரு திருக்குறள் பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே நளினி. நன்றி, வணக்கம்.